அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்ம தமிழ்நாட்டை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு rajini சொல்லியிருக்காரு. rajini எந்த சமயத்துல என்ன சொல்லுவாரு, அடுத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்குவாரு அப்படின்னு நீங்க நானு யாருனாலையுமே கணிக்க முடியாது. அவருக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் பண்ணுவாரு. இப்போ jayalalitha அம்மா இறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. உங்க வீட்டுல, எங்க வீட்டுல, நம்ம எல்லார் வீட்லயும் jayalalitha அம்மா பிறந்தனால வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ rajini வந்து இந்த போயஸ் கார்டன் இருக்குல்ல, அங்க போறாரு. அங்க jayalalitha அம்மாவோட பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. யாருன்னா jayalalitha அம்மாவோட அண்ணன் பொண்ணு தீபாவும் அவங்களோட ஹஸ்பண்ட் மாதவனும் jayalalitha அம்மா பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ rajini போய் அம்மா ஆட்சியில இருக்கும் பொழுது ஆட்சி அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு, ஆனா இப்ப ஆட்சி சரியில்லை அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த தீபா இருக்காங்கல்ல, jayalalithaவோட அண்ணன் பொண்ணுக்கு தீபாக்கு ஷாக்கு, என்னடா rajini அப்ப அப்படி பேசினாரு, இப்ப jayalalitha அம்மாவை புகழ்ந்து பேசுறாரு. அப்ப என்னடானா admk ஆட்சியில இருக்கும் பொழுது அந்த ஆண்டவனே வந்தாலும் இந்த jayalalitha அம்மா கிட்ட இருந்து தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு jayalalitha அம்மா தப்பா பேசினாரு, இப்ப jayalalitha அம்மா புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னு ஷாக்கு. இந்த ஷாக்கு சாரி இந்த சண்டை எப்ப ஆரம்பிச்சதுன்னா jayalalitha அம்மாவுக்கும் rajiniக்கும் 1996ல இந்த பாட்ஷா படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துல rajini ஒரு டைலாக் சொல்லுவாரு, அந்த ஆண்டவனே சாரி தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் இந்த வெடிகுண்டு பிரச்சனை தான், தமிழ்நாட்டுல ஒரு ஒழுங்கு இல்ல, சட்டம் இல்ல அப்படின்னு rajini பேசியிருந்தாரு. அப்போ நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யாரு? jayalalitha அம்மா. இப்ப jayalalitha அம்மாவுக்கு rajini மேல ஒரு காண்டு, ஏண்டா நான் ஆட்சியில இருக்கும் பொழுதே என் ஆட்சியை பத்தி நீ தப்பா பேசுறியா அப்படின்னு பயங்கர காண்டு. அந்த படத்தோட டைரக்டர் யாரு? வீரப்பன் தானே, அவரை வர சொல்லு. ஏன் வீரப்பா உன் படத்துல இந்த மாதிரி டைலாக் எல்லாம் பேசியிருக்காங்க, இதெல்லாம் நீ கண்டிக்க மாட்டியா அப்படின்ட்டு அந்த வீரப்பனை அமைச்சரவை பதவியிலிருந்து jayalalitha அம்மா தூக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, rajiniயோட காரு எப்ப பார்த்தாலும் அந்த போயஸ் கார்டனுக்கு வந்துச்சுன்னா அப்பவே போலீஸ் எல்லாம் விட்டு செக் பண்றது, ஏதாவது வெடிகுண்டு இருக்கா, ஏதாவது பணங்குது, கள்ள நோட்டுக்குது இருக்கா, இந்த மாதிரி ஊழல் பணங்குது இருக்கா அப்படின்னு அடிக்கடி இந்த rajiniயோட காரை திறந்து செக் பண்ண சொல்றது போலீஸ் அப்படின்னு நிறைய அம்மா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த 1995 நினைக்கிறேன், 1995 96 95ல அப்போ வந்து rajini வந்து இந்த திமுக கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தான் சப்போர்ட். அப்ப அம்மா வந்து எகுத்து பேசுறாரு rajini. என்ன சொல்றாருன்னா, அந்த ஆண்டவனே வந்தாலும் இந்த admk கட்சிக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க, இந்த admk கட்சியை விட்டுட்டு இந்த தமிழகம் யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படி இப்படின்னு பேசுறாங்க. rajini பேசுறாரு jayalalitha அம்மாவை. அதுக்கப்புறம் 1996ல திமுக கட்சி ஜெயிச்சிருது, நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் கருணாநிதி. அதுக்கப்புறம் 2001ல அம்மா கம்பேக் கொடுத்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரா jayalalitha அம்மா ஆகுறாங்க.